Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் channel Vignesh. So finally A L P C B T டூக்கான exam நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ இந்த வீடியோவில் அந்த last minute tips and strategy நான் உங்களுக்கு டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறேன் about A L P C B T two. Okay, so first of all எல்லாரும் உங்களோட சென்டருக்கு போயிட்டு இருப்பீங்க, ஆர் இனிமே தான் போவீங்க, ஆர் சில பேர் ரீச் ஆகிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ யாரெல்லாம் ஒன் டே பிஃபோராக, அதாவது இன்னைக்கே ரீச் ஆகி நாளைக்கு எக்ஸாம் கொடுக்க போறீங்க அண்ட் உங்களோட ட்ராவல் அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஸோ ரூம் எடுத்தது ஆர் சென்டர் பார்த்தது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல எல்லாத்தையுமே டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா வேற யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சென்டர் தேட இல்லை ஏதாவது ரூம் ஷேரிங் இதில் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட ஏஎல்பி மெயின்ஸ் பேப்பர் இருக்கும், சரியா? அந்த பேப்பரோட கம்ப்ளீட் டிஸ்கஷன் பண்ணி அதை ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், சரியா? ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் பாருங்கள். அந்த hundred and seventy five questions வந்து நீங்கள் சால்வ் பண்ண இல்லை இந்த எக்ஸாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக. ஸோ வீடியோவில் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நான் பர்சனல் டிப்ஸ்லேருந்து ஸ்ட்ராட்டஜிலேருந்து எல்லாத்தையுமே டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் சிபிடி டூ கொடுக்க போகிறவங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் இது எல்லாமே தெரியும். இருந்தாலும் நான் ஷார்ட்டாக குயிக்காக உங்களுக்கு சில விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும், கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேருக்கு மேலே செலக்ட் ஆயிருக்கீங்க, சிபிடி டூ கொடுக்க போறீங்க இல்லையா? சிபிடி டூலேருந்து அடுத்து நீங்கள் போக போகிறது சிபிஏடி, அதாவது சைக்கோ டெஸ்ட். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஃபைனலாக டிவிக்கு இப்போவே போக போகிறது இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிபிஏடி போக போறீங்க, அதுக்கு எயிட் டைம்ஸ் அவங்க எடுக்க போறாங்க. ஸோ டோட்டல் வேகன்சி வந்து ஃபோர் நைன்டி த்ரீ அப்ராக்சிமேட்லி நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் வைங்க. So five hundred into eight டைம்ஸ்ன்னு போட்டால் கூட close to three thousand five hundred plus ஸ்டூடெண்ட்ஸையாவது அவங்க மினிமம் குவாலிஃபை பண்ணுவாங்க. ஸோ இந்த மூவாயிரத்து ஐநூறு பேருக்கு மேலே ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் நீங்கள் செலக்ட் ஆக போறீங்க இப்போ சிபிஐடிக்கு. ஸோ ஆறாயிரத்தி முந்நூறுலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே, ஓகேவா? அதை தான் நான் சொல்லுவேன். ஸோ காம்படிஷன் ரொம்பவே ஹை கிடையாது. ஒரு கேண்டிடேட்டுக்கு அப்ராக்சிமேட்லி ரெண்டு கேண்டிடேட் காம்படிஷனாக இருப்பாங்க. அடுத்து சிபிஐடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேவா? இப்போ சிபிஐடிக்கு போக போறீங்க, that's it. So பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், பார்ட் ஏ உண்டு, பார்ட் பி உண்டு. Part A and part B டோட்டலாக நூற்றி எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து நீங்கள் கொடுக்க போறீங்க சிபிடியில். ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபைவுமே அப்படி இருக்காது, ஓகேவா? ஸோ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் தனி, அந்த ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு தனியாக நைன்டி மினிட்ஸ் வந்துடும். அதாவது பார்ட் ஏ வந்து தனியாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் அது க்ளோஸ் ஆகிட்டு தான் பார்ட் பி ஓப்பன் ஆகும். பட் எனிவே உங்களுக்கு வந்து கேப்லாம் இருக்காது, ரெண்டு எக்ஸாமுக்கும் கேப்லாம் இருக்காது. மேபி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இல்லை ஃபைவ் மினிட்ஸ் செட்டில் ஆகிறதுக்கு இருக்கலாம், அவ்வளோதான். உடனே உங்களுக்கு பார்ட் பியும் ஓப்பன் ஆயிரும், சரியா? நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு, ஆனால் நார்மலைசேஷன் கிடையாது. ஏன்னா ஜோன் வைஸ் வைக்கிறாங்க. ஜோன் வைஸ் வைக்கிறதுனால மல்டிபிள் ஷிஃப்ட்ஸ்லாம் கிடையாது. ஸோ ஒரே ஷிஃப்ட்ல, இப்போ சென்னை ஜோன் இருக்கீங்கன்னா அவங்க ஒரே ஷிஃப்ட்ல தான் எக்ஸாம் கொடுக்க போறீங்க. ஸோ நோ நார்மலைசேஷன் நார்மலைசேஷன் ஓகேவா?
பட் நெகட்டிவ் மார்க் உண்டு, அதை நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஞாபகம் வைக்கணும். தென் பார்ட் ஏ தான் ஷார்ட் லிஸ்டிங் ஆஃப் கேண்டிடேட்ஸ்க்கு பார்ப்பாங்க. பார்ட் ஏவை தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கு கவுண்ட் பண்ணுறாங்க. ஸோ பார்ட் ஏல நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும். நல்லா ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுங்க. சைக்கோ டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு இது உங்களுக்கு டிசைடிங் பார்ட்டாக இருக்கும். பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ட்ரேட் பேப்பர் அதில் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்தால் போதும். அதாவது எழுபத்தஞ்சுக்கு இருபத்தி ஏழுக்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும். என்னைக்கும் சொல்கிறேன், நிறைய பேர் டுவெண்ட்டி நைன்டீன் மெயின்ஸில் பார்ட் ஏல நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு பார்ட் பில குவாலிஃபை ஆகாம விட்டுருக்காங்க. பார்ட் பில நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு பார்ட் ஏல கம்மி மார்க் எடுத்தும் சிபிஐடிக்கு குவாலிஃபை ஆகாமலாம் இருந்திருக்காங்க. ஸோ ப்ராப்பராக கொடுங்க, சரியா? பட் எனிவே ஒரு ப்ரிப்பரேஷனுமே இல்லாமல் நேராக சிபிடி டூ போனீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பட் அட்லீஸ்ட் உங்களோட பெஸ்ட்டை கொடுத்து ஓரளவுக்காவது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நல்லாவே எக்ஸாம்ஸ் கொடுக்க முடியும், சரியா? ஸோ இதெல்லாம் ஆல்மோஸ்ட் நான் நிறைய வீடியோவில் ஸ்ட்ராட்டஜி வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் மறுபடியும் சொல்லிட்டேன். சி, இது உங்களோட பேட்டர்ன். இந்த மாதிரி வெயிட்டேஜஸ் இருக்கலாம், சம் பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம், கூட குறைய இருக்கலாம், சரியா? பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் basic science and engineering, maths, reasoning, some least G A இல்லைனா சிஏ கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சரியா? ஜென்ரல் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, other other subjects like science, history, geography, polity, economics, ஜிகேல இருந்து அண்ட் சிஏல இருந்து ஒரு மினிமம் கொஸ்டின்ஸ் வந்து சிலதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஓகேவா? இதுல எதுலையாவது மைனஸ் பண்ணிட்டு அதுல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி மேக்ஸ் அண்ட் ரீசனிங்லாம் நீங்க நல்லா பண்ணிருவீங்க. பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் ரெலவெண்டான ட்ரேட் டெஸ்ட், உங்களோட ட்ரேடுல இருந்து தான் கொஸ்டின்ஸ் வரும். ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், அதுல இருந்து வரதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். எழுபத்தஞ்சு என்னதான் எழுபத்தஞ்சா இருந்தாலும் இதுல நீங்க இருபத்தி ஏழுக்கு மேல எடுங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க. எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ்லாம் சால்வ் பண்ணாதீங்க, ஓகேவா? பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் நூறு கொஸ்டின்ஸ் நூறு மார்க்ஸ், அண்ட் பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு கொஸ்டின் எழுபத்தஞ்சு marks. So totally hundred and seventy five மார்க்ஸ்க்கு hundred and seventy five questions வந்து நீங்கள் கொடுப்பீங்க. Only the marks scored in part A shall be counted. So இதையும் நான் சொல்லிட்டேன், தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுக்கணும். நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு, ரெண்டு பார்ட், பார்ட் ஏக்கும் உண்டு பார்ட் பிக்கும் உண்டு, சரியா? ஸோ இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய personal tips and strategy. So C B T two போறீங்க அப்படின்னா என்னோட சிபிடி டூ பேப்பரும் இருக்கு, அதான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன் இல்லையா, அது பாருங்க. இன்னும் நிறைய விஷயங்களை நான் அதில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். ஓரளவுக்கு பேப்பரோட அந்த கொஸ்டின் லெவல் அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். Spend your life deciding one fifty minutes carefully without any stress. So இது நீங்கள் பண்ணீங்கனாலே மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதாவது நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, சரியா? ஸோ காமன் தான் அது, ஒரு விதமான பதட்டம், ஒரு விதமான பயம். ஏன்னா ஸ்டேஜ் ஒன்னை விட ஸ்டேஜ் டூவில் நீங்கள் இருக்கீங்க இல்லையா? ஸோ அது இன்னும் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை அதிகப்படுத்தும். ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், டுவெண்ட்டி நைன்டீனில் ஏஎல்பி டெக்னீஷியன் மெயின்ஸ் கொடுக்கும்போது நான் இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ணுவேன் அப்படின்னு நான் நினைக்கல. ஓகேவா? ஸோ உங்கள் எஃபர்ட்ஸை மட்டும் எப்பயுமே சின்சியராக போடுங்களேன் over the period of time, கொஞ்சம் லாங் டேர்மாக. அது நீங்கள் நினைக்க முடியாத இடத்துக்கு உங்களை கொண்டு வரும். ஸோ மேஜிக் வந்து தானாக நடக்கும். அந்த மாதிரி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சிபிடி டூ நீங்கள் கொடுக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேஜிக் நடக்கும். இதில் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது உங்களோட மைண்ட் செட் பாதிக்கும், உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பாதிக்கும், தெரிஞ்ச கொஷினுமே உங்களால் சரியா பெர்ஃபார்ம் பண்ண முடியாமல் போகலாம். ஸோ ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அந்த ஒன் ஃபிஃப்டி மினிட்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ கூலாக இருக்க முடியுமோ கூலாக இருங்க. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், கொஞ்சம் பிஃபோராக போயிருங்க. பிஃபோராக போனீங்க, ஒரு ரூம்லாம் எடுத்து செட்டில் ஆனீங்க அப்படின்னா அடுத்த நாள் கொஞ்சம் இந்த லாஸ்ட் மினிட்ல வர மாதிரியான வேலை இருக்காது, கொஞ்சம் கூலாக எக்ஸாம் ஹாலில் நீங்கள் இருக்கலாம். சரியா? தென் முக்கியமான விஷயம், don't decide paper level with first two to three questions. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் பர்சனலாக ரயில்வே எக்ஸாம்ஸ் போகும்போது இந்த first question, second question, third கொஸ்டின்லாம் பெரிய பெரிய கொஸ்டினாக வந்து மாட்டோம் கரெக்டா. சரியா? ஸோ அதை நான் ஏன் அந்த மாதிரி சொல்றேன் அப்படின்னா, நீங்க சம்டைம்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் செகண்ட் கொஸ்டினே பார்த்துட்டு அந்த பேப்பர் டஃபாக இருக்குமோ அப்படின்னு சைக்காலஜிக்கலாக டிசைட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நான் சொல்லுவேன் மல்டிபிள் ரவுண்ட்ஸ்னு அந்த மாதிரி அட்டன் பண்ணும்போது அந்த ஃபர்ஸ்ட் சில கொஸ்டினை பார்த்தெல்லாம் டிசைட் பண்ணாதீங்க. இப்போவும் நான் கிளியரா சொல்றேன், நீங்க அடுத்த டெஸ்ட்டுக்கு குவாலிஃபை ஆக உங்களுக்கு தேவை கரெக்டான அறுபதோ இல்லை அறுபத்தஞ்சோ good attempts in part A. எப்பயுமே அதிகமாக ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுங்க, பட் சொல்றேன் ரொம்ப ஹையாலாம் கட் ஆஃப் போக போறதில்ல. சரியா? ஸோ உங்களோட குட் அட்டம், உங்களால எத்தனை கொஸ்டினை கரெக்டாக போட முடியுமோ அதை போட்டுட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் சில கொஸ்டினை வச்செல்லாம் டிசைட் பண்ணிடாதீங்க பேப்பரே டஃப்னு. சரியா? Be on time, go as early as possible. என்னதான் ரூம் எடுத்து நீங்கள் பிஃபோராக ஸ்டே பண்ணாலும் அந்த கேட் க்ளோசிங் டைமுக்கு நல்லா முன்னாடி போயிடுங்க. சரியா? ரொம்ப லாஸ்ட் மினிட் வேண்டாம். இதை நான் பர்சனலாக சொல்லுவேன், அவாய்ட் ஈட்டிங் ஸ்பைசி ஃபுட் ரொம்ப. ஏன்னா வெளியே இருக்கீங்க, யாரும் வந்து அங்கே ப்ரிப்பரேஷன் பண்ணியெல்லாம் சாப்பிட முடியாது ஃபுட்டை பொறுத்த வரைக்கும். சரியா? ஸோ கிடைக்கிறத சாப்பிட்டாலும் ரொம்ப ஸ்பைசியான ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணுங்க. நீங்கள் எக்ஸாமுக்கு அப்புறம் கூட என்ன வேணாலும் ஃபுட்டு சாப்பிட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. பிஃபோர் எக்ஸாம் ஒரு பிரெட்டு ஒரு ஜாம் அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு போனால் கூட ஓகே. ஏன்னா ஸ்டொமக் அப்செட் ஆகாமல் இருக்கணும், அதுக்கு சொல்கிறேன். நான் இதெல்லாம் பர்சனலாக ரொம்பவே பார்த்து பார்த்து பண்ணுவேன். தென் முடிஞ்சா அங்கே ஏதாவது ரெஸ்ட் ரூம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எக்ஸாம் ஹாலுக்குள்ளே என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் நான் சொல்றது சில விஷயங்கள்லாம் ரொம்ப சில்லியா இருக்கலாம், பட் எனக்கு இந்த சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திருக்கு. சரியா? ஸோ ஏன்னா உள்ள போக போறீங்க நீங்க கிட்டத்தட்ட ninety minutes plus sixty minutes one fifty மினிட்ஸ்க்கு எக்ஸாம் கொடுக்க போறீங்க நீங்க. சரியா? One fifty minutes which is approximately டூ ஹவர்ஸ்க்கு மேலே இல்லையா, கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் நீங்கள் வந்து எக்ஸாம் கொடுக்க போறீங்க. கண்டிப்பாக டயர்ட்னஸ் வரும், ஸ்லீப்பியாக இருக்கும், தூக்கம் வரா மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே போகும்போது உங்களோட கண்ணு கொஞ்சம் நல்லா பெருசாக திறக்கும். அதாவது கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஆக்ட் நீங்கள் ஆக்டிவாக இருப்பீங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. இல்லை அங்கே எங்கே ப்ரோ டேப்பெல்லாம் இருக்குன்னா நோ ப்ராப்ளம் விட்டுருங்க. புதுசாக எதையும் படிக்காதீங்க. ஆல்ரெடி படிச்சிட்டோம், இல்லை நான் கொஞ்சம் ஷார்ட் நோட்ஸ் வச்சிருக்கேன் ப்ரோ, இல்லை நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வச்சிருக்கேன், நான் அதை ரிவைஸ் பண்ணிக்கிறேன், சூப்பர் ஃபைன். புது டாபிக்லாம் எதுவும் பார்க்காதீங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஷிஃப்டெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சிச்சுன்னா ரொம்ப அதை அனலைஸ் பண்ணணும்லாம் பார்க்காதீங்க. இருக்கிற டைம் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். சரியா? மைண்ட் செட்டை டோட்டலாக பாதிச்சிடும். மல்டிபிள் ரவுண்ட்ஸில் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணணும். இதை தான் நான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்ட் ஏ ஃபஸ்ட்டு கொடுப்பீங்க, சரியா? Part A so hundred questions தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். பார்ட் ஏவை பற்றி பேசுகிறேன். ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகுது, சரியா? சிஸ்டமில் உங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்கணும், அந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ல என்னால் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக அக்யூரேட்டாக போட முடியும், நெகட்டிவ் மார்க் இல்லாமல், இல்லைன்னா மினிமம் நெகட்டிவ் மார்க்ல. இதுதான் உங்க மைண்ட்ல இருக்கும். ஹண்ட்ரடுக்கு நைன்டி போடணும், ஹண்ட்ரடுக்கு எயிட்டி போடணும் அப்படிங்கிற ஒரு உங்களுக்குள்ள நீங்க ஒரு லிமிட் செட் பண்ணிட்டு போகாதீங்க, அது முடியாது, சரியா? தென் ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட்ல என்ன பண்ண போறீங்க, எந்த கொஸ்டினுக்கும் அஞ்சுல இருந்து அஞ்சு செகண்ட் கூட வேணாம், மூணுல இருந்து அஞ்சு செகண்ட் எந்த கொஸ்டினுக்கும் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அதுக்கு மேல கொஸ்டினை படிக்கிறீங்க, தெரியுதா தெரியலையா ஸ்கிப், இது மூணு தான் பண்ணணும், சரியா? இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட்ல கொஸ்டினை படிக்கிறீங்க, தெரியுதா தெரியலையா ஸ்கிப் பண்ணிடணும். இதுல மூணையுமே எக்ஸ்பிளைன் பண்றேன். தெரியுது, அப்பவே தெரியுது, தியரி கொஸ்டின் ஓகே, ஏற்கனவே படிச்சிருக்கீங்க, நல்ல ஐடியா இருக்கு, கரெக்டா தெரியும், ஓகே டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டின் போயிடுங்க. அடுத்து கொஸ்டினை படிக்கிறீங்க, தெரியல, ஸ்கிப் பண்ணிடுங்க. வேற எதை பத்தியும் யோசிக்க வேணாம். இதை நம்ம அப்புறம் பண்றோம், அப்புறம் சால்வ் பண்றோம், தெரிஞ்ச மாதிரி இருக்கு ஆனா இப்ப தெரியல, பரவாயில்ல, இது எதுவா இருக்கட்டும் ஸ்கிப் பண்ணிருங்க. இந்த மாதிரி ரெண்டு ரவுண்டு போகும்போது சம்டைம்ஸ் நீங்க நம்பவே மாட்டீங்க, இந்த மாதிரி ரெண்டு ரவுண்டு போகும்போது நூறு கொஸ்டினையும் நீங்க குயிக்கா பாத்துருவீங்க. அதே மாதிரி தெரிஞ்ச கொஸ்டின்லயே forty to forty five questions வரைக்கும் உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட்லயே மாட்டலாம். பட் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட்ல என்னதான் நீங்க மேக்ஸ் அண்ட் ரீசனிங் தெரிஞ்சு போனாலும், சரியா, ஏன்னா மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கும் இதுல இருக்கும் பார்ட்டியில, என்னதான் நீங்க மேக்ஸ் அண்ட் ரீசனிங் நல்லா தெரிஞ்சு எக்ஸ்பர்ட்டா போனாலும் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட்ல மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கை அவாய்ட் பண்ணுங்க. இல்ல ப்ரோ மைண்ட்ல போடுற மாதிரி தான் கொஸ்டின் வருது, ஈஸியா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல, பேப்பர் பென் இல்லாம சால்வ் பண்ணிட்டேன், ஓகே ஃபைன், அந்த மாதிரி கொஸ்டின் நீங்க போலாம். இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட்ல நீங்க அட்டன் பண்றீங்களா கொஸ்டின்ஸ், அது mostly ninety five to ninety nine percentage கரெக்டா இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம், சரியா? ஸோ இதுலயே சேஃபா இந்த மார்க்கை ஸ்கோர் பண்ணிடுவீங்க, உங்களுக்கு நிறைய டைமும் மிச்சமா இருக்கும், சரியா? இந்த நூறு கொஸ்டினே கிட்டத்தட்ட நீங்க ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே முடிச்சிருவீங்க இந்த ரெண்டு ரவுண்டையும். சரியா? ஸ்பீடா போனீங்கன்னா ஸ்கிப் பண்ணி. தேர்ட் ரவுண்ட் இருக்கு இல்லையா, இந்த தேர்ட் ரவுண்ட்ல சில மேக்ஸ், சில ரீசனிங், அதே மாதிரி இந்த பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்லேயே கொஞ்சம் நியூமரிக்கல் கேட்டிருக்காங்க. ஒரு லீவர் சிம்பிள் பீம்ஸ்ல இருந்து ஒரு நியூமரிக்கல், ஒரு ஒர்க் பவர் எனர்ஜில இருந்து ஒரு நியூமரிக்கல், ஒரு எலக்ட்ரிசிட்டில இருந்து ஒரு நியூமரிக்கல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா தேர்ட் ரவுண்ட்ல அதை சால்வ் பண்ணுங்க. தேர்ட் ரவுண்ட்ல தான் நீங்க என்ன பண்ண போறீங்க, சால்வ் பண்ற மாதிரி கொஸ்டின்ஸ் வருதுல பேப்பர் அண்ட் பென்ல, அதை தேர்ட் ரவுண்ட்ல தான் எடுக்கிறீங்க. ரைட்டா? ஸோ ஃபர்ஸ்ட் மூணு ரவுண்ட்லயுமே நான் என்ன சொன்னேன், இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் மூணு ரவுண்ட்ல தெரியாத கொஸ்டின் டச்சே பண்ணாதீங்க. ஐடியாவே இல்லை, இதை நான் பார்க்கவே இல்லை ப்ரோ, அந்த மாதிரி கொஸ்டின் தான் உங்களோட செலெக்ஷனை உங்ககிட்ட இருந்து தூரம் தள்ளும். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய பார்ட்டே தெரியாத கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும். யாருக்கும் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின் தெரியாது, யாரும் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரடும் எடுக்க போறதில்ல. சரியா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் மூணு ரவுண்டை முடிச்ச பிறகு ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ரவுண்டுக்கு மேக்ஸிமம் டைம் இருக்கலாம், இல்லை டைம் இல்லாமலும் போகலாம். பட் இந்த ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ரவுண்டில் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின், கொஞ்சம் டைம் எடுக்கிற கொஸ்டின், ஆனால் எனக்கு இது தெரியும் ப்ரோ, ஒரு சீரீஸ் பேரலல் கணக்கு ஒன்று வருது எலக்ட்ரிசிட்டியில், இல்லை சீரீஸ் அண்ட் பேரலல் ரெண்டும் சேர்ந்து வருது, பெருசு தான், ஆனால் எனக்கு இந்த கொஸ்டின் தெரியும். அதாவது தெரிஞ்ச ஒரு கொஸ்டின் உங்களுக்கு இருக்கு, தெரியாத ஒரு பதினஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ணாமலே இருக்கீங்க. இதுல நீங்க அந்த ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ரவுண்ட்ல இந்த தெரிஞ்ச ஒரு கொஸ்டினை டைம் ஸ்பெண்ட் பண்ணி கூட பண்ணுங்க. ஆனா அந்த தெரியாத அந்த பதினஞ்சு கொஸ்டினை தொடாதீங்க. நம்ம எல்லாரையுமே அந்த கடைசி ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல பத்து நிமிஷம் இல்ல ஒரு கால் அவர் இல்ல ஒரு இருபது இருபது நிமிஷம் கூட இருக்கும். அந்த லாஸ்ட் மினிட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நம்ம எல்லாரையுமே சாம்பியன் ஆக்கிறோம். ச்சே, என்ன எண்பது கொஸ்டின் போட்டோமே, இல்ல எழுபது கொஸ்டின் போட்டோமே, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு, தெரியாத அந்த பதினஞ்சையும் இருபதையும் அந்த முப்பதையும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த லாஸ்ட் மினிட்ல நம்ம போடுறோம் இல்லையா, அந்த கொஸ்டின்ஸ் தான் நிறையவே மிஸ்டேக் ஆகும். ஸோ போதும், நீங்க ஒரு செவன்ட்டி இல்லை செவன்ட்டி ஃபைவ் இல்லை ஒரு எயிட்டி கூட பண்ணிட்டீங்க, ஆல்மோஸ்ட் கரெக்ட் ப்ரோ. ஆனால் ஒரு ரெண்டு மூணு நெகட்டிவ் வரும், ஃபைன், ப்ராப்ளம் இல்லை. இல்லை நெகட்டிவே இல்லாமலாம் யாராலையும் அட்டன் பண்ண முடியாது. சரியா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் மல்டிபிள் ரவுண்ட்ஸ் அட்டன் பண்ணுங்க. நம்ம ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் இதை மேக்ஸிமம் பண்ணுவீங்க, ஏன்னா சிபிடி ஒன்லேயே நிறைய பேர் அதை பண்ணீங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். தென் பார்ட் பி, மெயினாக நான் சொல்கிறேன், பார்ட் பி உங்களோட ட்ரேடு பேப்பர் நிறைய பேருக்கு சுத்தமாக ஐடியா இல்லாமலும் இருக்கலாம். இல்லை சில பேர் வந்து உங்களோட அந்த I T I book, NIMI book, D G E T books எல்லாம் ப்ராப்பராக ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டும் போயிருக்கலாம். அவங்களுக்கு நான் கிளியராக சொல்லிக்கிறேன், பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட் ட்ரேடு பேப்பர். இல்லை ட்ரேடு சப்ஜெக்டே நான் பார்க்கல ப்ரோ, நான் பார்ட் ஏவே நம்பி வந்தேன்னா ரொம்ப கஷ்டம். பார்ட் பி உங்களுக்கு புதுசாக தெரியும். சரியா? அண்ட் அதே மாதிரி சொல்கிறேன், இதில் எழுபத்தஞ்சு கேள்வியே இருந்தாலும் இதில் நீங்கள் ஹை ஸ்கோர் பண்ணணும்னு தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. சேஃப்டிக்கு சொல்கிறேன், முப்பது கொஸ்டின் ஷுவராக கரெக்டு, தப்பாகிறதுக்கே வாய்ப்பே இல்லை ப்ரோனா கூட அந்த தேர்ட்டியோட வந்துருங்க. அதில் ஃபிஃப்டி போடுறேன், சிக்ஸ்டி ட்ரை பண்ணுறேன், எனக்கு நல்லா தெரிஞ்சுது, நான் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் வரையும் நான் பார்ட் பி போட்டேன், தேவையே இல்லை. ஏன் சொல்கிறேன், நெகட்டிவ் மார்க்கிங்கில் தப்பாக ஆச்சு அப்படின்னா இருபத்தி ஏழுக்கு கீழே போச்சுன்னா நீங்கள் டிஸ்குவாலிஃபைட். ஓகேவா? ஸோ குவாலிஃபைங் நேச்சர் தான். இருபத்தி ஏழு நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும் ஷுவராக. அதை வச்சு மெரிட் டிசைட் ஆகாது. அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகிறதுக்கும் அந்த எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் உதவி செய்ய போகிறது இல்லை. டுவெண்ட்டி செவன் ப்ளஸ் அது போதும். சரியா? ஏன்னா நம்ம எப்போ அதிக அட்டம் கொடுக்குறோமோ, இன்னும் நல்லா ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, அப்போதான் நமக்கு நெகட்டிவ் மார்க்கிங்ல தப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதுக்கு சொல்றேன், மினிமம் பேப்பர் ஒர்க் இருக்கணும் எப்பயுமே. எல்லா கொஸ்டினையுமே இப்போ ஒரு மேக்ஸ், ஒரு பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்லேயே சம்ஸ்லாம் வருது, நியூமரிக்கல்லாம் வருதுன்னா எல்லாத்தையுமே சால்வ் பண்ணணும் அப்படின்னு மைண்ட் செட் வைக்காதீங்க. டைம் நிறைய எடுக்கும். சரியா? பேப்பர் அண்ட் பென் கொடுத்துருவாங்க, இருந்தாலும் சொல்றேன், நிறைய கொஸ்டினை எலிமினேட் பண்ண பாருங்க. சால்வ் பண்றதுக்கு முன்னாடி எலிமினேட் பண்ணலாம் மூணு ஆப்ஷனை. ஓகேவா? பாத்துக்கோங்க. மெயின்டைன் அக்யூரசி ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க தெரியாம ஒரு கொஸ்டினை விடுறீங்கன்னா ஒரு மார்க் போகும் இல்லையா? உங்களுக்கு தெரியல, அந்த கொஸ்டினை விட்டுடுறீங்க அட்டன் பண்ணாம, ஒரு மார்க் போகும். பட் அட்டன் பண்ணி அது தப்பாச்சுன்னா தெரியும்ல, one point three three marks போயிடும். ஸோ இது உங்களை செலெக்ஷன்ல இருந்து ரொம்ப தூரம் தள்ளுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரியா? ஸோ காமா இருங்க, முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஃபோக்கஸ்டா இருங்க, கண்டிப்பா நம்புங்க. சரியா? ஏன்னா டுவெண்ட்டி நைன்டீன்ல எனக்கு சேலம்ல வந்து பாத்தீங்கன்னா சென்டர் கொடுத்துருந்தாங்க. போகும்போது எவ்வளோ சைலண்டா இருக்க முடியுமோ நான் சைலண்டா போய் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். மினிமம் நெகட்டிவ் பண்ணோம், நமக்கு எவ்வளோ தெரியுதோ அதை நம்ம அட்டன் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு. ஆனால் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போனேன். சரியா? அதை தான் நான் உங்களுக்கும் சொல்றேன். பதட்டப்பட்டீங்க அப்படின்னா அதிகமாக உங்களுக்கு அங்கே ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சதுன்னா உங்க பெர்ஃபார்மன்ஸ் அது பாதிக்கும். சரியா? ஸோ இந்த டிப்ஸ் கண்டிப்பா உங்களோட எஃபர்ட்டோட சேர்ந்து உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஸோ ஏஎல்பிஸ் எவ்வளோ மோட்டிவேட்டடாக இருக்கீங்க அண்ட் யாரெல்லாம் எக்ஸாமுக்கு ரெடியாக இருக்கீங்க, மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Wish you all the best. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.